இந்த பாஜகவுடைய சங்கிகளுக்கு விசிகாட்ட மோதி மோதி மூக்கு உடைஞ்சதான் மிச்சம். அதாவது ஒரு வீடியோவில் கூட திருமா அவர்கள் சொல்லுவார், மானங்கட்ட சங்கிகளே சூடு இருந்தால் சொரணை இருந்தால் தூக்கு போட்டு சாவுங்கள் சொல்லுவார் இல்லையா? ஸோ அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, பாஜகவுடைய சங்கியுடைய சட்டையை பிடிச்சி சும்மா பல்லார் பலார் கொடுத்த மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த மேட்டரை நம்ம ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே பேசியிருந்திருக்கணும், ஏன்னா அப்போவே செய்தி வந்துருச்சு. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும்ல, அரசியல் களத்தில் ஆண்டா பரம்பரடா அந்த மேட்ரு போய் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி வந்து நம்ம அரசாங்க பள்ளிகளை வந்து தனியாருக்கு தாரை வார்க்க போகிறாங்கன்ற மாதிரி செய்தி போய்க்கிருந்துச்சு இல்லையா? ஸோ அது சம்மந்தமாக வீடியோக்கள் போட்டனால இந்த செய்தியை போட முடியல. சரி, இன்னைக்கு திருமா அவர்களுக்கு எதிரான ஒரு வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வழக்கு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் சனாதனமா ஜனநாயகமா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய போர், மிகப்பெரிய வாரை உருவாக்கி வைத்த நபர் யாருன்னா அது திருமா அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு சாதாரண சாமானிய மனிதர்கள் முதற்கொண்டு, படிக்காத மனிதர்கள் முதற்கொண்டு சனாதனம்னா என்ன அப்படின்ற மாதிரி அடுத்தவங்களுக்கு டீச் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் திருமா அவர்கள் மட்டும்தான். தமிழ்நாட்டில் வேணால் சொல்லிக்கலாம், நிறைய பேர் சொல்லிக்கலாம், நாங்கள் தாங்க தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த ஒரு சனாதன எதிர்ப்பாளர்கள், நாங்கள் இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து பாஜக என்னைக்கே உள்ளே வந்துருக்குங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனால் இந்த கடந்த ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டு காலமாக திருமா அவர்கள் தமிழ்நாட்டில் சாதாரண சாமானிய மனிதர்கள் முதற்கொண்டு கருத்தரங்கங்கள் போட்டு மேடைதோறும் பேசி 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 எல்லா இடங்களிலுமே சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நச்சுத்தன்மையுடைய குணங்கள் பற்றி சாதாரண சாமானிய மனிதர்களுக்கும் புரிய வச்சிருக்கார். ஏட்டுகளில் வேணால் இருந்திருக்கும். அதாவது நிறைய பேர் புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க, சனாதனம்னா என்ன, பார்ப்பனியம்னா என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க, ஏட்டு வடிவத்தில் வேணால் இருக்கும். ஆனால் இன்னைக்கு சாதாரண ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கடைநிலை தொண்டன், சாதாரண ஒரு சாமானிய மனிதர்கள் அவர்கள் முதற்கொண்டு சனாதனம்னா என்ன அப்படின்னா எளிய வகையில் திருமா அவர்கள் போய் அந்த மக்கள்லாம் அக்சஸ் பண்ணி இந்த சனாதன எதிர்ப்பை வந்து பற்ற வைத்தது தான் முக்கியமான காரணம். ஸோ இன்றைக்கி வந்து யாருன்னா கிரெடிட்ஸ் எடுத்துக்கலாம், நாங்கள் தாங்க தீவிரமான சனாதன எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு கிரெடிட்ஸ் எடுத்துக்கலாம். திருமா அவர்கள் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் பாஜக என்னைக்கே வந்து உள்ளே வந்திருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு சனாதன எதிர்ப்பு களத்தை உருவாக்கி வைத்த நபர் யாருன்னா அது திருமா அவர்கள் தான். கூட சமீபத்தில் பாஜகவை மதுரையில் ஓட ஓட அடித்து வரட்டினாங்க. அம்பேத்கருக்கு மாலை போடுறது உங்களுக்கு என்னடா தகுதி இருக்குது, வேறு எந்த கட்சியும் வந்து அடித்து வரல.
வேற எந்த கட்சியும் அடித்து விரட்டல. பாஜக என்பது ஒரு சனாதன கட்சி. பாஜக என்பது ஒரு சனாதன கட்சி. பாஜக சனாதன கட்சியாக இருக்கின்ற பொழுது நம்ம அம்பேத்கர் அவர்கள் ஒரு ஜனநாயகவாதி. ஜனநாயகவாதிக்கு நீ எப்படி மாலை போட முடியும்? அதாவது நான் பிறக்கும்போது ஒரு இந்துவாக பிறந்துட்டேன், ஆனால் சாகும்போது ஒரு இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உயிரை நீத்தவர், புத்த மதத்துக்கு தழுவி விட்டு தன்னுடைய உயிரை நீத்தவர் நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர். அப்போ பாஜகவை நம்ம அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை போடுவதற்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரி அடித்து விரட்டினாங்க. ஸோ அந்த மாதிரி அடித்து விரட்டிய செய்தி தெரிந்த உடனே மூளை முடுக்கி எங்கெங்கிலும் இந்த செய்தி வந்து பரவுது. ஸோ அதன் விளைவால் அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய டிபேட்ஸ் உருவாகுது. சனாதனம் என்ன, ஜனநாயகம் என்ன, இந்த மாதிரிலாம் டிபேட்ஸ் உருவாகுது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போன ஒரு நபர். சரி, இதெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தான் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங், ஜூம் மீட்டிங் மூலமாக ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடக்குது, ஒரு கருத்தரங்கம் நடக்குது. ஏதோ ஒரு பெரியாரிய இயக்கம் தான் அந்த கான்ஃபரன்ஸ் வந்து நடத்துகிறாங்க. அப்போ அந்த கான்ஃபரன்ஸில் அண்ணன் திருமாவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனு தர்மத்தை மேற்கோள் காட்டி பெண்களுக்கு இந்தந்த துன்பங்கள் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. அந்த மாதிரி பதிவு பண்ண உடனே நம்ம அண்ணாமலை இருக்கார் இல்லையா, பாஜகவுடைய அண்ணாமலை, அவர் தான் தெரியும்ல எப்படி கேஸுன்னு. அவர் என்ன பண்ணுறாரு, திருமாவர்கள் மனு தர்மத்தை மேற்கோள் காட்டி பெண்களுக்கு இந்த மாதிரி கொடுமைகள் இழைக்கப்படுதுன்னு சொல்கிறார் இல்லையா. ஸோ பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை அந்த இடத்துல என்ன பேசுகிறாரோ அதை மட்டும் கட் பண்ணி எடுத்து சமூக வலைத்தளங்களில் பரப்பி விட்டாரு. அதாவது மனு தர்மம் பெண்களை இந்த மாதிரி சொல்லுது அப்படின்றதுல மனு தர்மம் சொல்லுதுன்ற வார்த்தையை எடுத்துட்டு பெண்கள் இப்படி அப்படின்ற விஷயத்தை மட்டும் கட் பண்ணி சமூக வலைத்தளங்களில் பரப்பி விட்டாரு நம்ம அண்ணாமலை அவர்கள். ஸோ அது பயங்கரமாக வைரல் ஆகுது, நிறைய இடங்களில் பேசு பொருளாக மாறுது. உள்ளபடியே ஹிந்துத்துவா சிந்தனை கொண்ட மனிதர்கள்ட்ட அது வந்து ப்ரொவோக் செய்யும் விதமாக திருமாவர்களை கொண்டு போய் ஒரு எதிராளி மாதிரி நிப்பாட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ திருமாவர்கள் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அவர் வந்து அடங்கி உடங்கி போயிடுவாங்கன்ற மாதிரி நினச்சிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து அந்த டயத்தில் வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறார். என்ன ஸ்டாண்ட்னா, நான் வந்து மனு தர்மத்தில் என்ன சொல்லப்பட்டதோ அதை தான் நான் பேசியிருக்கேன். சரி, என் மேலே நீ குற்றம் சாட்டுறீங்களே, நான் எந்த ஒரு மனு தர்ம புத்தகத்தை வந்து படித்து சொன்னேனோ அதோடைய ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு புத்தகம் ரெடி பண்ணி 1,00,000 புத்தகம் தமிழ்நாடு முழுவதும் விநியோகம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறாரு. அந்த மாதிரி ஸ்டாண்டு எடுத்து 1,00,000 புத்தகத்தை அச்சிடுறாரு. எந்த ஒரு நபர் வந்து இந்த மனு தர்மத்தில் சொல்லப்பட்ட செய்திகளை வந்து தொகுத்து எழுதியிருக்கிறாரோ அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒரு சிறிய அளவு புத்தகம், ஒரு 1,00,000 புத்தகம், 1,00,000 புத்தகத்தை எடுத்து, இது நான் சொல்லலை, இந்த மனு தர்ம புத்தகத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு, பாருங்க மக்களே, மக்கள் மன்றத்தில் இதை விடுறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா இடங்களும் என்ன பண்ணுறாரு, இந்த புத்தகத்தை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க. பண்ண உடனே அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல் ஏற்படுகின்றது. சனாதனம்னா என்ன, ஜனநாயகம்னா என்ன, மனுதர்மம் எப்படி எப்படிலாம் இழிவுபடுத்துகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல் ஏற்படுகின்றது. பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு களங்கம் வந்து ஏற்பட்டுருது. ஏன்னா பாஜகவுடைய கொள்கை கோட்பாடுகளே சனாதன கொள்கை கோட்பாடுகள், மனுதர்ம கொள்கை கோட்பாடுகள். அப்போ நம்மளுடைய மனுதர்ம புத்தகத்தை எடுத்தே நம்மளுடைய கண்ணையை குத்துறாங்க. அப்போ நமக்கு எதிர்காலத்தில் பெண்களுடைய வாக்குகள் கிடைக்காது. அப்போ தேவையில்லாமல் வந்து நம்ம வந்து கையை வச்சுட்டோமோ, திருமா மேலே கையை வச்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி அச்சப்பட்டு என்ன பண்ணுறாங்க, திருமாவர்கள் பெண்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஒரு கேஸை போட்டுறாங்க. யாரு? பாஜக. ஸோ கோர்ட்டில் கேஸ் போட்டோன்னே அந்த கேஸ் வந்து ரொம்ப நாளாகவே அப்படின்னு நடந்துக்கிட்டே வருது. நடந்துகிட்டே வர்றப்ப தான் இன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கேஸ் மேலே வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. திருமாவளவனுக்கு எதிரான அந்த வழக்கு வந்து ரத்து ரத்து அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் போட்டதெல்லாம் பொய் கேஸு, கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அவர் புத்தகத்தை சொன்னதான் சொல்லியிருக்கிறாரு, அப்புறம்டா கேஸு போட்டுக்கிறீங்க, கிளம்புங்கடா முத காத்து வரட்டா அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, திருமாவர்கள் மீது புனையப்பட்ட அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ஒரு வேளை பார்க்குறப்ப நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா மனு தர்மம்னா என்ன அப்படின்றத மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருந்துச்சு. அதுக்கு ஒரு தூண்டுகோலாக இந்த சங்கிகள் வந்து இருந்தாங்க. அதான் முக்கியமான விஷயம். ஸோ அவங்க தூண்டுதலாக இருந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கி சாதாரண சாமானிய மனிதர்கள் முதற்கொண்டு மனு தர்மம்னா என்ன, அந்த மனு தர்மத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, பெண்களுக்கு என்ன விதமான கொடுமைகள் இழைக்கப்பட்டிருக்கு, பெண்கள் இப்படி இப்படி தான் இருக்கணும், இந்தந்த வரையறைகளை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெண் அடிமைத்தனத்தை எப்படி வந்து அதில் எழுதியிருக்கிறாங்க அப்படின்றத திருமா அவர்கள் பாஜகவுடைய சங்கித்தனமான செயல்பாடுகள் மூலமாக மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போயிருக்காரு. ஸோ அதனால் பாஜகவுக்கு இதன் மூலமாக நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மக்களே, வழக்குக்கு பயந்த ஒரு நபர் கிடையாது thirumavalavan. அதை நம்ம பதிவு பண்ணிடுவோம். வழக்குக்கு பயந்த ஒரு நபர் கிடையாது. மதுரை மாவட்டத்தில் அவர் பார்க்காத கேஸே கிடையாது. மதுரை மாவட்டத்தில் வந்து அவர் களமாடாத களமே கிடையாது. அத்தனையும் புனையப்பட்ட வழக்குகளின் மூலமாகத்தான் அவர் வந்து தன்னுடைய கட்சியவே வளர்த்து எடுத்திருக்கிறார். அதனால் வழக்கு என்பது சப்ப மேட்ரு தான். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிடுவோம். மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட அந்த 7 நபர்களை படுகொலை பண்ணாங்க தெரியுமா? அந்த விவகாரத்திலையும் கூட திருமாவர்கள் அந்த ஊருக்குள்ள வரக்கூடாது சொல்லி அப்படி 144 வந்து போட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள் அப்போ 144 போட்டாங்க. ஊருக்குள்ள அவர் வரக்கூடாது, வந்து பேசினார் அப்படின்னா எல்லாருமே ப்ரொவோக் ஆவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு 144 போட்டு உள்ளே வரக்கூடாது, வீரவணக்கமே நீங்கள் உள்ளே வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருமாவர்கள் இந்த மேலோட ஊருக்குள்ளே வர்ற இடத்துல ஒரு சில பல கிலோமீட்டருக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தப்படுகின்றார் காவல்துறை அதிகாரிகள் மூலமாக. தடுத்து நிறுத்தப்பட்ட உடனே அவர் என்ன பண்ணார், இந்த இடமே வந்து மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட 7 நபர்கள் படுகொலை செய்யப்பட்ட இடமாக கருதி கொண்டு அந்த இடத்துல நான் வந்து வீரவணக்கம் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ரோட்டு மேலேயே மாலையை வச்சு வீரவணக்கம் போட்டுட்டு அவர் கிளம்பி போனார். ஸோ ஆனால் இன்றைக்கி மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட 7 நபர்களுக்கு ஒவ்வொரு வருடமுமே வந்து வீரவணக்க நிகழ்வு முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அது viduthalai siruthai katchi தான். ஆனால் மேலவளவு முருகேசன் வந்து ஒரு திமுக காரர் அப்படின்ற கூட இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அத்தனை காவல்துறை அதிகாரிகளை பார்த்து பயப்படாத ஒரு நபர் அவர், எத்தனையோ வழக்குகளை சந்தித்த ஒரு நபர். ஸோ இந்த மாதிரி சப்ப காரணத்திலாம் வழக்கு போட்டு அவரை வந்து நேரத்தை வீணடிச்சு எதுக்குடா அந்த சங்கி போயிடல, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, சரி ரைட்டு, நீங்கள் பண்ணது ஒரு வேளை சந்தோஷம்தான், அதன் மூலமாக மனு தர்மம் மூளை முடுக்கு எங்கெங்கிலும் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அதனால் உங்கள் நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.